எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. எழில் வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. அம்மா பணம் காணாமல் போனதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, இப்போ பணத்தில் காணாமல் போனது அதுக்கப்புறம் என்ன வேணாலும் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லும்போது ராமையாவும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஆமையா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பணம் காணாமல் போன மாதிரி அப்புறம் ஃப்யூச்சரில் வந்து நகை கூட காணாமல் போகும். ஏதாவது ஐம்பது பவுன் அறுபது பவுன்னா எவ்வளோ ரூபா ஆகுறது, அதனால் யாருக்குமே இறக்கம் காட்டாதீங்க, போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து யோசிக்கிறாங்க. கால் பண்ணும்போது நம்ம எழில வந்து தடுக்கிறாங்க மனோகரி. மனோகரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ரூமையும் வந்து செக் பண்ணிட்டேன், ஆனால் ராமையாக்கு இருக்கிறது ரூம்லாம் கிடையாது, ஒரே ஒரு பை தான், அந்த பையில வந்து செக் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது சரி நானே என் பையன் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அந்த இடத்துல ராமையா மட்டும் குடுக்குன்னு போகிறாங்க. அந்த பையன் வந்து எடுக்கிறாங்க. நான் என் பையன் எப்போ எடுத்தனோ அதே மாதிரி தான் இப்பயும் வச்சுருக்கேன். செல்வி வந்து செக் பண்ணுறாங்க. பார்த்தா மஞ்சப்பையில் பணம் இருக்குது. ஐயா இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரில. உடனே மனோகரி தான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சாரி ராமையா, நீயா இருந்தா என்ன சுடரா இருந்தா என்ன, எனக்கு எல்லாருமே ஒன்று தாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மனோகரி, எவ்வளோ பெரிய திருடனா நீ இருக்க, இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கேங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னம்மா சொல்கிறீங்க, நான் திருடனா? அப்படியெல்லாம் நான் கிடையவே கிடையாது. இந்த வீட்டில் நான் எவ்வளோ பெரிய விசுவாசி தெரியுமா? அப்படி இருக்கும்போது நானாக எடுத்திருக்க மாட்டேன் ஐயாவுக்கு வந்து தெரியும் நல்லாவே. பணத்தை அவங்க பெட்டியில் இருந்ததுனால மட்டும் அவங்களாம் எடுத்திருக்க மாட்டாங்கன்னு சுடரும் ஒரு பக்கம் சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டேன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க மனோகரியும் நம்ம செல்வியும். ஏய் சுடர், உனக்கு எதுவும் தெரியாது, உனக்கு போட்டது, ஆனால் என்ன பண்ணுறது, செல்வி தான் சொதப்பிட்டா, அந்த பக்கம் வச்சுட்டாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. ராமையாவெல்லாம் மன்னிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது, ஐயா என்னையா இவங்கெல்லாம் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் மௌனமாக வந்து நிற்கிறீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல ஐயா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நான் போய் இந்த வீட்டுக்கெல்லாம் துரோகம் பண்ணுவானா, அதுவும் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் எடுப்பானா, நானும் எடுக்கவே மாட்டேன், எனக்குன்னு பணம் தேவைகள் என்ன இருக்குது, எனக்குன்னு யாருமே இல்லை, இந்த வீட்டை விட்டா எனக்கு வேறு யாருமே இல்லையா, மூணு வேளை சாப்பாடு போட்டுறீங்க, தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்றீங்க, செலவுக்கு இருபதாயிரம் மாதம் மாதம் பணம் கொடுக்குறீங்க, அப்படி இருக்கும்போது நான் ஏன் ஐயா பணம்லாம் எடுக்க போகிறேன், எனக்கு அவசியம் இல்லை தேவையும் இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம மனோகரி. ஏய் எடுத்ததும் இல்லாமல் இது மாதிரி பேசிகிட்டு இருக்க, வேணா உனக்கு ஒரே ஒரு ஆஃபர் தான், இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடு, அதுதான் உனக்கான தீர்வு அப்படின்னு சொல்லும்போது, மனோகரி நீங்கள் தேவையில்லாம முடிவு எடுக்கிறீங்க, எதுக்காக ராமையாவை வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ராமையா வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நான் என்ன உங்களை மாதிரியா பத்து வருஷம் கழிச்சு எங்கே போனீங்கன்னே தெரில, திருப்பி இந்த வீட்டுக்கு வந்து ஒத்துக்கிட்டீங்களே, நான்லாம் அது மாதிரிலாம் கிடையாது, ஆரம்பத்துலேருந்து ஆணி வேறு மாதிரி இந்துமதியோட ஆள்னா, அப்படி இருக்கும்போது இந்த வீட்டை விட்டு என்னை பிரிக்கவே முடியாது, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது மனோகரி வந்து கன்னத்திலே வந்து ராமையா அடிக்கலான் இருக்கிறப்ப மாசா வந்து எழில் வந்து தடுக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சோகமாக வந்து ராமையாவை வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொல்ல மனசு வரல. இருந்தாலும் எழிலால் ஒரு முடிவுக்கு வந்து வர முடியல. ராமையா பணத்தை எடுத்திருக்க மாட்டாங்கன்னு மனசாட்சிக்கு தெரிஞ்சால் கூட அவங்க யோசிச்சு பார்க்கும்போது எப்படி இதெல்லாம் பாசிபிள் ஆச்சுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நம்ம எழில் வந்து அந்த இடத்துல திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ராமியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அபி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல உடனே நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. நிச்சயம் ராமியாலாம் பணம்லாம் எடுத்துருக்க மாட்டாங்க, பணம் அங்கே இருந்திருந்தா ராமியா எடுத்ததா இருக்கட்டுமா, இல்லாட்டி ராமியாவை மாட்டி விடணும்னு யாராவது வச்சிருக்கலாம்ல அப்படின்னு நம்ம அபி பேசினோன்னே, உனக்கெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் புரியாது, பெரியவங்க விஷயம். என்னது எதுவும் புரியாதா? நான் கிளாஸ்லேயே நான் தான் ஃபஸ்ட்டு, எப்போதும் வந்து படிப்பை மட்டும் படித்து ஃபஸ்ட்டு வர்றது முக்கியம் இல்லை. அம்மா வந்து ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்காங்க, பொது அறிவிலையும் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும், எது நல்லது எது கெட்டதுன்னு பிரித்து பார்க்கக்கூடிய திறன் வந்து இருக்கணும். அது எனக்கு எங்கள் அம்மா வந்து நிறையவே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, சரிங்களா? அதனால் மனோகரி கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா போதும். எழில் பாத்தியா, பசங்களுக்கு எதுவும் தெரியல, நீ தான் புரிய வைக்கணும். எழிலாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, நான் சொன்னால் கேட்கணும். இந்த வீட்டு மருமகன் நான் ஆக போகிறேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவன் என்ன திட்டிகிட்டு இருக்கான், இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்க்குறீங்க, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, தயவு செஞ்சு வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறேன்னு தெரில. கவின் மட்டும் ஒரு ஐடியா வந்து பண்ணுறாங்க. இவ்வளோதான விஷயம், இந்த ஃபோனில் வந்து பார்த்தா தெரியுது, அப்பா யார் எடுத்தாங்கன்னு நீயே பாருப்பா, செல்வி தான் அந்த ரூம்குள்ளே போயிட்டு பணத்தை வந்து எடுத்திருக்காங்க, பாட்டி ரூமில் தான் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதை பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது பார்க்கும்போது செல்வி தான் எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவும் பார்த்துட்றாங்க. உடனே வந்து செல்வியை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க எழில். அந்த இடத்துல மனோகரி தான் எடுத்தான்னு விஷயத்த சொல்லிட்டா என்ன பண்ணுறதுதான் அந்த இடத்துல மனோகரி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து அடிக்கிறாங்க. பாத்தியா, உன்னால் வந்து நேர்மையான ஒருத்தரை வந்து சந்தேகப்படுற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. உனக்கு ராமியாக்கு நான் என்ன சொன்னனோ அதே தான், நீ மரியாதையாக அந்த வீட்டை விட்டு போயிடுன்னு சொல்லி அந்த இடத்துல அடிட்டு நடிக்கிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு அடி அடிக்கிறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. எதுக்கு முதல்ல நீ பணத்தை எடுத்த சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்றது, மனோகரி தான் எடுக்க சொன்னான்னு சொன்னா என்ன பத்திரமா இந்த அம்மா வந்து அமுச்சு வச்சிரும். இப்போ நம்ம என்ன சொல்லி போய் சொல்லலாம், எங்கள் அப்பாவுக்கு வந்து முடியல, உடம்பு சரியில்லை, அதனால தான் எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதுக்குன்னு லாக்கரை திறந்து பணத்தை வந்து எடுத்துருவியா? உனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஏன்ட்ட சொல்லிட்டேன்னு வச்சுக்கியேன், ஒரு நல்ல முடிவுக்கு வந்து நான் உன்னை கொண்டு வந்திருப்பேன். ஆனால் நீ ரொம்ப வந்து கடுப்பேற்றுற, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நீ பண்ணுற செயல் எல்லாமே வந்து எனக்கு தப்பாக தான் தெரியுது, உன்னெல்லாம் மன்னிக்கலாம் முடியாது அப்படின்னு மனோகரி வந்து பேசுகிறாங்க. எழில் காதில் வந்து பொத்துன்னு வந்து விழு அப்படின்னு சொல்லும்போது செல்வி வந்து எழிலோட காலை வந்து பிடிச்சிடுறாங்க. என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, தப்பு பண்ணிட்டேன், நான் உங்ககிட்ட நிறைய சொல்லியிருக்கணும், ஆனால் நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஏதோ ஆகிடும் தான் நான் அது மாதிரி பண்ணேன். சரி, தப்பை வந்து ஒத்துக்கிட்டா இன்னொன்று வந்து உணர்ந்துட்டா, அப்படி இருக்கும்போது இவளுக்கு நம்ம என்ன தண்டனை கொடுக்கறது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பரவாயில்ல, நீ வந்து இன்னொரு வாட்டி வந்து கரெக்டாக வந்து நடந்துக்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி மாட்டிக்காத, இன்னொரு வாட்டி யாராக இருந்தாலும் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் மாட்டுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல ராமியாவுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆயிடுது. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராமையா அப்போன்னு பார்த்து எங்கே போகிறீங்கிற மாதிரி பசங்க நாலு பேரும் கேட்குறாங்க. உடனே எனக்குன்னு யாருமா இருக்கா, எழிலோட மனசில் எங்கேயோ ஒரு மூலையில் நான் பணத்தை எடுத்திருப்பேன்னு தெரியுது, அதனால தான் அவரால் பேச முடியாமல் நின்னாப்புல.
என்ன பண்ணுறது, என்னோடய சுச்சுவேஷன் அது மாதிரி ஆயிடுச்சு. எங்கேயா போவீங்க, நீங்கள் இல்லாமல் எங்களால் இருக்கவே முடியாதுன்னு அபி, கவின், காவியா, குட்டி பாப்பா, அஞ்சலி வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா இது எல்லாத்தையும் எழில் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. ராமியா எங்கே போகிறீங்க? நீங்கள் மட்டும் இல்லைனா இந்த வீடே வந்து யாரோ ஒருத்தர் இல்லாமல் எங்களோட பாதுகாவலனே இழந்த மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் பேசுனாங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. ஐயா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் உடனே வந்து கோவப்பட்டு நீ தான் எடுத்த ராமையான்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏதோ ஒரு எண்ணத்தில் உங்களுக்கு தோணி இருக்கு இல்லையா, நான் பணத்தை எடுத்திருக்க மாட்டேன்னு, அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு போதும்யா, நான் போயிட்டு வரேன், நீங்கள் இல்லாமல் பசங்களாலையும் என்னாலையும் இருக்க முடியாது, என்னை மன்னிச்சிருங்க ராமையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டபோது, என்னையா நீங்கள் போய் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறீங்க, என்னடா நீ ஏன்டா அந்த வீட்டை விட்டு வெளியில் அப்படின்னு சொன்னாலே நான் மட்டும் அமைதியாக வீட்டில் தான் இருப்பேன். அதை விட்டுட்டு நீங்களாம் என்கிட்ட கெஞ்சுற மாதிரி இருக்காதீங்கய்யா, அது என்னால் தாங்க முடியலையா அப்படின்னு சொன்ன ரெண்டு பேரும் வந்து அப்படியே ஹக் பண்ணுறாங்க. நம்ம எழிலும் ராமையாவும். எக்காரணம் கொண்டும் நான் உங்கள் மேலே இனிமேல் சந்தேகமே பட மாட்டேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப எழில்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சுடர். இப்போல்லாம் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரில, நீங்கள் வந்து டிஸ்டர்பாக இருக்கீங்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயம் இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு முன்னாடி வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி உங்களால் என்ன முடிவு எடுக்க முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். ராமையாலாம் தப்பு செய்கிறவர் இல்லை, ராமையா மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அவர் யார், எப்பேற்பட்டவர்னு மரியாதையாக சொல்லுங்கள். அவர் பெட்டியில் எப்படி பணம் போச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி பேசியிருப்பீங்க. இதுதான் எழில். ஆனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கீங்க, என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோன்னு தெரியல. இது எப்படியே போச்சுன்னா உங்களால் முக்கியமான முடிவை கூட கரெக்டாக வந்து எடுக்க முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு ஒன்றுமே புரியல. சரிம்மா நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லிட்டு அந்த இடத்துல குடுகுடுன்னு உள்ளே போகிறாங்க நம்ம எழில். ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க நம்ம சுடரு, என்ன ஆச்சு, ராமியா வந்து இந்த வீட்டை விட்டு போயிருந்தா என்ன ஆயிருக்கும், இது எல்லாம் வந்து இந்துமதி ஆவி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நல்ல வேளை ராமியா வந்து வீட்டை விட்டு போகல, இது எல்லாம் செல்வி பார்த்த வேலையா, சரி அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கணுங்கிற மாதிரி தான் இந்துமதி ஆவி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.